நம்ம அறிவு பற்றி யோசிக்கும்போது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் மாதிரி விஞ்ஞானிகள், புது டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிற சிலிக்கன் வேலி கோடீஸ்வரர்கள், இன்ஜினியர்கள், பிசிக்ஸ் நிபுணர்கள், கணக்கு வாத்தியார் இவங்கெல்லாம் ஞாபகத்துக்கு வருவாங்க. நான் சொன்ன எல்லாருக்கும் ஒரு விஷயம் பொதுவாக இருக்கு. எல்லாரும் ஐக்யூல ரொம்ப ஹை ரேஞ்சில் இருப்பாங்க. ஆனால் ஐக்யூ மட்டும் இல்லாமல் EQ, LQ, SQ, MQன்னு இன்னும் நிறைய விதமான அறிவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒவ்வொரு விதமான அறிவையும் பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதோட நீங்களே எப்படி எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ். மொழி அறிவுன்னா ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணவும் எக்ஸ்பிரஸ் பண்ணவும் மொழியை நல்லா பயன்படுத்துறது. இதில் படிக்கிறது, எழுதுறது, பேசுறது, கேட்கறது எல்லாம் அடங்கும். இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் writing, journalism, teaching, lawyer, public speaking இந்த மாதிரி கரியருக்கு இந்த அறிவு ரொம்ப முக்கியம். உதாரணமாக ஹாரி பாட்டர் புக் எழுதின எழுத்தாளர் மாதிரி ஒரு நாவல் ரைட்டர் தன்னோட கதையில் கதாபாத்திரங்களை நல்லா வடிவமைச்சு எழுதுறதுக்கு மொழி அறிவை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ஒரு வழக்கறிஞர் கோர்ட்டில் வாதாட இந்த மொழி அறிவை ரொம்ப சிறப்பாக பயன்படுத்துகிறாரு. மொழி அறிவை வளர்த்துக்க நிறைய புக்ஸ் படிக்கலாம், எழுதி ப்ராக்டிஸ் பண்ணலாம், விவாதங்களில் கலந்துக்கலாம், கதை சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்து logical mathematical intelligence. Logical mathematical அறிவுன்னா ஒரு பிரச்சனையை லாஜிக்காக அனலைஸ் பண்ணுறது, கணக்கு போடுறது, சயின்டிஃபிக்காக ஒரு விஷயத்தை ஆராயிறது. இந்த அறிவு engineering, computer science, economics, natural science இந்த மாதிரி ஃபீல்டுக்கு ரொம்ப முக்கியம். உதாரணமாக ஒரு இன்ஜினியர் ஒரு பாலத்தோட டிசைனை போடும்போது அதோட பாதுகாப்புக்காக லாஜிக்கல் ரீசனிங்கையும் கணக்கையும் சரியாக பயன்படுத்தணும். ஒரு பினான்சியல் அனலிஸ்ட் மார்க்கெட்டில் இருக்கிற நிலவரத்தை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாடல் வச்சு அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன் எடுப்பாங்க. இந்த அறிவை வளர்த்துக்க ப்ராக்டிஸ் பண்ணலாம், கிரிட்டிக்கல் திங்கிங் பண்ணலாம், செஸ் விளையாடலாம், மேத்ஸ் புதிர்களை போடலாம், லாஜிக் பற்றி படிக்கலாம், கோடிங் சேலஞ்சை எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸ்பேஷியல் அறிவுங்கிறது ஒரு விஷயத்தை மூணு விதமாக யோசிக்கிறது. இது ஆர்கிடெக்சர், கிராஃபிக் டிசைன், இன்ஜினியரிங் இந்த மாதிரி வேலைக்கு ரொம்ப முக்கியம். ஒரு ஆப்ஜெக்டை எப்படி விசுவலைஸ் பண்ணுறது, அதை எப்படி பயன்படுத்துறது, ஸ்பேஸ் டைமென்ஷன் பற்றி புரிஞ்சுக்கிறது எல்லாமே இந்த அறிவில் வரும். உதாரணமாக ஒரு ஆர்கிடெக்ட் பில்டிங் டிசைனை கற்பனை பண்ணுறதும் ஒரு சிற்பி சிற்பம் உருவாக்குறதும் ஸ்பேஷியல் அறிவு தான். விமானி ஏரோபிளேன் ஓட்டுறதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறதுல இந்த அறிவு ரொம்ப தேவை. ஸ்பேஷியல் அறிவை வளர்த்துக்க டிராயிங் பண்ணலாம், ஸ்பேஷியல் அவேர்னஸ் இருக்கிற வீடியோ கேம் விளையாடலாம், ஜிக்ஸா புதிர்களை போடலாம், 3D modelling software use பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மேப் யூஸ் பண்ணி ஊர் சுத்துறது இதெல்லாமே ஸ்பேஷியல் அறிவை வளர்க்க உதவும். அடுத்து மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ். மியூசிக்கல் அறிவுனா இசையிலையும் தாளத்திலையும் யோசிக்கிறது. இது மியூசிஷியன்ஸ், கம்போசர்ஸ், மியூசிக் டீச்சர்ஸுக்கு ரொம்ப முக்கியம். மியூசிக் பேட்டர்னை கண்டுபிடிக்கிறது, உருவாக்குறது எல்லாமே இதில் அடங்கும். அடுத்து பாடிலி கினஸ்டெட்டிக் இன்டெலிஜென்ஸ்.
பாடிலி கினஸ்தெடிக் அறிவுங்கிறது உடம்ப நல்லா பயன்படுத்துறது. இது அத்லெட்ஸ், டான்சர்ஸ், சர்ஜன்ஸ், கைவினைஞர்கள் எல்லாருக்கும் முக்கியம். இதுல hand eye coordination, fine motor skills எல்லாம் அடங்கும். பாஸ்கெட் பால் பிளேயர் பந்தை கரெக்டாக போடுறதுக்கும், ஒரு சர்ஜன் ஆப்ரேஷன் பண்ணும்போது டூல்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கும், ஒரு சிற்பி களிமண்ணில் உருவம் உருவாக்குறதுக்கும் இந்த அறிவு ரொம்ப முக்கியம். இந்த அறிவை வளர்த்துக்க ஸ்போர்ட்ஸ் விளையாடலாம், டான்ஸ் ஆடலாம், யோகா பண்ணலாம், மார்ஷியல் ஆர்ட்ஸ் பண்ணலாம், கை வேலை செய்கிறது, மாடல் செய்கிறது, டூல்ஸ் யூஸ் பண்ணுறது, இதெல்லாமே பாடிலி கினஸ்தெடிக் ஸ்கில்ல இம்ப்ரூவ் பண்ண உதவும். அடுத்து இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ். இன்டர்பர்சனல் அறிவுங்கிறது மற்றவங்களை புரிஞ்சிக்கிறது, மற்றவங்க கூட நல்லா பழகிறது. டீச்சிங், கவுன்சிலிங், சேல்ஸ், மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி வேலைக்கு இது ரொம்ப முக்கியம். இதில் எம்பதி, கம்யூனிகேஷன், சண்டை சச்சரவில் சமாதானம் பண்ணுறது எல்லாம் அடங்கும். உதாரணமாக ஒரு தெரபிஸ்ட் தன்னை நம்பி வர்ற பேஷண்ட்டோட நல்ல உறவை வச்சுக்குவார். ஒரு கம்பெனியோட சிஇஓ டீமையும் கஸ்டமர்ஸையும் மோட்டிவேட் பண்ணுவார். இந்த அறிவை வளர்த்துக்க குரூப் ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கலாம், மற்றவங்க சொல்கிறத நல்லா கவனிக்கலாம், சோஷியல் சர்வீஸ் பண்ணலாம், நம்ம சோஷியல் இன்டராக்ஷன் பற்றி ஃபீட்பேக் கேட்கலாம். அடுத்து இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ். இன்ட்ராபர்சனல் அறிவுங்கிறது நம்மளை பற்றி நாமளே தெரிஞ்சுக்கிறது, நம்ம உணர்ச்சிகள், நம்முடைய எண்ணங்கள் பற்றி புரிஞ்சுக்கிறது. இது பர்சனல் குரோத்துக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் மனநல ஆலோசகர்கள், எழுத்தாளர்களுக்கு ரொம்ப முக்கியம். உதாரணமா ஒரு தத்துவஞானி தன்னை பற்றியும் உலகத்தை பற்றியும் புரிஞ்சுக்கணும். ஒரு எழுத்தாளர் தன்னோட உணர்வுகளை எழுதுறதுக்கு இது முக்கியம். ஒரு லைஃப் கோச் தன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா மற்றவங்களை நல்லா புரிஞ்சிக்க முடியும். இன்ட்ரபர்சனல் அறிவை வளர்த்துக்க மெடிடேஷன் பண்ணலாம், ஜேர்னல் எழுதலாம், பர்சனல் கோல் செட் பண்ணலாம், கவுன்சிலிங் போகலாம். அடுத்து நேச்சுரலிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ். நேச்சுரலிஸ்டிக் அறிவுங்கிறது செடி கொடி விலங்குகள் பற்றி தெரிஞ்சுக்கிறது. இது பயாலஜிஸ்ட், சுற்றுச்சூழல் ஆர்வலர், விவசாயி, தோட்டக்காரர் எல்லாருக்கும் முக்கியம். உதாரணமா ஒரு பயாலஜிஸ்ட் மழைக்காட்டில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினத்தை பத்தி தெரிஞ்சு வச்சிருப்பார். ஒரு தோட்டக்காரர் ஒவ்வொரு செடிக்கு எப்படிலாம் தண்ணி ஊத்தணும்னு தெரிஞ்சு வச்சிருப்பார். ஒரு விவசாயி எந்த சீசன்ல என்ன பயிர் போடணும்னு தெரிஞ்சு இருப்பார். நேச்சுரலிஸ்டிக் அறிவை வளர்த்துக்க இயற்கையில டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், பறவைகளை கவனிக்கலாம், தோட்டம் போடலாம், ஹைக்கிங் போகலாம், சுற்றுச்சூழல் அறிவியல் பத்தி படிக்கலாம். அடுத்து எக்ஸிஸ்டென்ஷியல் இன்டெலிஜென்ஸ். எக்ஸிஸ்டென்ஷியல் அறிவுங்கிறது வாழ்க்கை பத்தி நிறைய கேள்விகள் கேட்கறது, வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு யோசிக்கிறது. இது தத்துவவாதி, இறையியலாளர், எழுத்தாளர் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு முக்கியம். உதாரணமா ஒரு தத்துவவாதி மனுஷங்களோட குணத்தை அனலைஸ் பண்ணுவாரு. ஒரு இறையியலாளர் கடவுளை பத்தி கேள்வி கேட்பாரு. எக்ஸிஸ்டென்ஷியல் அறிவை வளர்த்துக்க மெடிடேஷன் பண்ணலாம், தத்துவ நூல்களை படிக்கலாம், மற்றவங்க கூட ஆழமான கேள்விகளை பற்றி பேசலாம், நம்மளோட பர்சனல் நம்பிக்கை பற்றி எழுதலாம். வேற வேற கலாச்சாரம், தத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது இந்த அறிவை வளர்க்க உதவும். அடுத்து எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். எமோஷனல் அறிவுங்கிறது நம்ம உணர்ச்சியை புரிஞ்சுக்கிறது, கண்ட்ரோல் பண்ணுகிறது, எக்ஸ்பிரஸ் பண்ணுறது, மற்றவங்க உணர்ச்சியை புரிஞ்சு அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது.
இந்த skill leadership, team work, customer service இந்த மாதிரி ஏரியாவுக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல நல்ல உறவுகளை உருவாக்கவும், சோஷியல் விஷயங்களை புரிஞ்சு டெசிஷன் எடுக்கவும் எமோஷனல் அறிவு ரொம்ப முக்கியம். உதாரணமா, ஒரு மேனேஜர் சண்டையை சமாதானம் பண்ணி வைப்பாரு, ஒரு லீடர் டீம்ல இருக்கிறவங்கள மோட்டிவேட் பண்ணுவாரு. எமோஷனல் அறிவை வளர்த்துக்க மைண்ட்ஃபுல்னஸ் பண்ணலாம். நம்ம எமோஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம். மற்றவங்க சொல்றத கவனமா கேட்டு அவங்கள புரிஞ்சுக்கலாம். நம்ம சோஷியல் இன்ட்ராக்ஷன் பத்தி ஃபீட்பேக் கேட்கலாம். அடுத்து கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ். கிரியேட்டிவ் அறிவுங்கிறது புதுசாக யோசிக்கிறது, வித்தியாசமான ஐடியாஸ் பற்றி யோசிக்கிறது. ஆர்ட்ஸ், டிசைன், அட்வர்டைசிங், தொழில் முனைவோர்னு இந்த மாதிரி வேலைக்கு இது ரொம்ப முக்கியம். இந்த அறிவில் ஒரு விஷயத்தை புது ஆங்கிளில் பார்க்கிறது, தொடர்பே இல்லாத விஷயங்களுக்கு கனெக்ஷன் கொடுக்கறது எல்லாம் அடங்கும். ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆப்பிளில் புது ப்ராடக்ட் உருவாக்க பல ஐடியாக்களை மிக்ஸ் பண்ணி புது விஷயங்களை உருவாக்குனாரு. தாமஸ் எடிசன் புதுசா பல்பு கண்டுபிடிக்கிறத பத்தி யோசிச்சது கிரியேட்டிவ் அறிவு தான். ஆர்டிஸ்ட் அவங்களோட ஸ்கில்ல யூஸ் பண்ணி புது படைப்பு உருவாக்குறதுன்னு தான். கிரியேட்டிவ் அறிவை வளர்த்துக்க நம்மளை யோசிக்க வைக்கிற விஷயங்கள்ல ஈடுபடலாம். பிரைன் ஸ்டார்மிங் பண்ணலாம், வேற வேற ஆர்ட் ஃபார்ம்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம், புது ஹாபிஸ் ட்ரை பண்ணலாம், ஃப்ரீயா யோசிக்க டைம் கொடுக்கலாம், கியூரியஸா இருக்கலாம், நிறைய பேருங்க கூட சேர்ந்து வேலை செய்யலாம். இதோட நம்ம வீடியோ முடிஞ்சிடுச்சு. அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன்.